அடுத்தது இப்ப ரெண்டாவது மொழி மரபு. இப்ப யாருக்கும் ஒரு ஐயம் ஏற்படும், அதை சில உரையாசிரியர்களே விளக்குகிறார்கள். அந்த இடத்தை நான் சொல்றேன். நூல் மரபு மொழி மரபு ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு அப்படி. நூல் மரபு என்பது தனி எழுத்தின் இலக்கணம் கூறுவது. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ இது போல வரக்கூடிய தனியாக வரக்கூடிய எழுத்தின் இலக்கணம் கூறுவது. நூல் இருக்குத அப்படின்னு கேட்டா அது ஆகுபெயர். நூலுக்கு அடிப்படையானது எழுத்து, அந்த எழுத்தை பற்றி சொல்வதனால இது ஆகுபெயர். நூல் மரபு, மரபு எப்போதோ இருந்து வருவது, 5000 ஆண்டுகளா வரக்கூடிய ஒரு மரபை நம்ம இங்கு பார்த்தோம். அதாவது உயிரெழுத்து 12 என்பதும், மெய்யெழுத்து 18 என்பதும், ஆயுதம் என்ற தனி எழுத்து உண்டு என்பதும், உயிர்மை 216 என்பதும், அவற்றில வல்லெழுத்து மெல்லெழுத்து இடையெழுத்து என்று மெய்யெழுத்து மூவகைப்படும் என்பதும், உயிரெழுத்துல குறில் நெடில் என்று இருவகைப்படும் என்பதும், அதற்கு பிறகு குறில் நீண்டால் நெடில் என்பதும், நெடில் நீண்டால் அளபடை என்பதும், இவற்றையெல்லாம் பார்த்தோம். பிறகு ஒரு எழுத்தை எடுத்து இந்த எழுத்துத்தான் வரும் என்ற வரன்முறையை பார்த்தோம். இவற்றையெல்லாம் நாம பார்த்திருக்கிறோம். மாத்திரைக்கு இலக்கணம் பார்த்தோம். அதனால இவற்றையெல்லாம் நூல் மரபு கூறியது. அடுத்தது மொழி மரபு வருகிற போது நூல் மரபு தனி எழுத்தை பற்றியது, மொழி மரபு என்பது சொல்லுக்குள் வரக்கூடிய எழுத்தை பற்றியது. இதுவும் எழுத்து இலக்கணம் தான், இது சொல்லுக்குள் வரக்கூடிய எழுத்து. அங்கு இக்கு என்ற எழுத்தை பற்றி அங்க பார்த்தோம், இங்க பாக்கு என்பதில் வரக்கூடிய இக்க பற்றி இங்க பார்க்க போறோம். அங்கு ஆ என்ற எழுத்தை பற்றி பார்த்தோம், இங்கு அலை என்பதில் இருக்கக்கூடிய ஆ என்பதை பற்றி பார்க்க போறோம். அதனால இப்படி பார்ப்பதுதான் மொழி மரபு என்று அறிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒவ்வொரு எழுத்து ரொம்ப இன்றியமையாதது என்பதற்காக இந்த ரெண்டு இயல்கள், போன இயலை விட இந்த இயல் கொஞ்சம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த இயலை விட அடுத்தபடி பார்க்க போனா ரொம்ப எளிதாக போய்விடும். பின்னால பட்டியல் தான் நாம எங்களுக்கு வல்லொற்று மிகும் மிகாது புணர்ச்சி எப்படின்னு எல்லாம் பார்க்க போறோம். இப்ப முதல் நூற்பா அதுல, அதாவது வரிசையில பார்த்தா 34வது நூற்பா, 34, 30ன்னு எழுதக்கூடாது. பல பேர் எழுதும்போது பிழை 36ன்னு எழுதுவாங்க. அந்த இகரம் எங்கேயும் வரக்கூடாத ஒரு இகரம் அது 34. சரி, அப்ப இதுல ஆண்டாளம்மையார் தன்னுடைய திருப்பாவையில சொல்லுகிற போது 33 அமரர், 33, 34, 35, 36, 36, 37 அப்படின்னு தான் வரணும். 36ன்னு சொல்லக்கூடாது. சரி, சேர்த்து எழுதும்போது 36ன்னு வரும். அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப முதல்ல எடுத்த உடனே குற்றியலிகரம் முற்றல் வேண்டும்.
இப்ப குற்றிய லிகரத்தை பற்றி முதல்ல பார்க்கிறோம். பாடம் சொல்லிக் கொடுக்கும் போது தமிழாசிரியர்களாக இருந்தால் நன்றாக நினைவில வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சார்பு எழுத்துக்கள்ல முதல்ல பாடம் சொல்லுவது குற்றிய லிகரமாக இருக்க வேண்டும். ஏன்னா உயிரெழுத்து வரிசையில அ, ஆ, இ, ஈ, உ, அப்புறம் தான் ஊ வருது. அதனால முதல்ல இகரம், குற்றிய லிகரம், அப்புறம் குற்றிய லுகரம், அப்புறம் ஆயுதம். இந்த வரிசையில தான் நம்ம பாடம் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப குற்றிய லிகரம் நிற்றல் வேண்டும். குற்றிய லிகரத்துல ரெண்டு வகை உண்டு. நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குற்றிய லிகரத்தில் இரண்டு வகை உண்டு. என்ன ரெண்டு வகை? முதல்ல ஒரு வகையை பார்ப்போம். யாவன் சினமிசை உரையசை கிளவிக்கு ஆவையின் வரும் மகரம் ஊர்ந்தே என்றால், நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், இப்பவும் நல்லா மறுபடியும் திருத்த சொல்றேன். கேளும்னு ஒரு சொல் இருக்கு. இப்பவும் திருநெல்வேலியில நல்லா வழக்குது. நீர் வாரும் போகும் போ சொல்லும் கேளும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது எதுக்காக சொல்றாங்கிறது அது ஒரு வரலாறு இருக்கு. நீங்கள்னு சொல்றதுக்கு மனசு இல்ல, நீன்னு சொல்றதுக்கு முடியல. அந்த மாதிரி இடத்துல இந்த உயர் இன வகுப்பினர்கள் பேசுகிற போது பெரும்பாலும் அப்படி கீழே இருக்கிறவர்களை, எளியவர்களை, வேலைக்காரர்களை சொல்லுகிற போது நீர் வாரும் போ சொல்லும் கேளும் பேசும் நல்லா சொல்லுவாங்க. இப்ப அதே மாதிரி இந்த இடத்துல குற்றியலிகரம் நிற்றல் வேண்டும் அப்படிங்கிறதுல கேளுங்கிற ஒரு சொல் இருக்கு. கேள்னு சொன்னா ஒருமை, எதுக்கு இருக்கிறவன் இயல்பான எளிய மனிதன் பொருள். கேளுங்கள் அப்படிங்கிறது பிற்கால வழக்கு, அது ரொம்ப மரியாதை. ஒருத்தரா இருந்தாலும் கேளுங்கள்னு சொன்னா மரியாதை. இது ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு வடிவம் கேளுங்கிறது. இந்த கேளுங்கிறது உண்மையிலே சரியான சொல்லா இருந்தா எப்படி வரும்னு கேட்டா கே அப்புறம் தன்னகர இன்னு அப்புறம் இம்மு, கேள்மு அப்படின்னு இருக்கணும். இந்த கேள்முங்கிறதுல கடைசியில வருகின்ற இம்மு வந்து முழுவதும் ஒலிக்கப்படுவது இல்லை. இயல்பாக சொன்னா கண் அப்படின்னு சொல்லுகிற போது அந்த இம்மு சரியாக ஒலிக்கப்படுவதில்லை. இந்த கேள்வி என்ன ஆகும்? மியான்னு ஒரு சொல் இருக்கு. அது என்ன மியா அப்படின்னா முன்னிலையில் இருப்பவனை சொல்லக்கூடிய ஆறு வகையான அசை சொற்களில் மியா என்பது ஒன்று. அது ஆறு வகையான இசை அசை சொற்கள் எவை? அது பின்னால பார்க்க போறோம். மியா, இக, மோ, மதி, இகும், சின் அப்படிங்கிறது ஆறு அசை சொற்கள். இதெல்லாம் பழைய சங்க இலக்கியங்கள்ல பயின்று வரக்கூடிய சொற்கள். இப்ப எடுத்துக்காட்டா பார்க்கும்போது கேள்மதி அப்படின்னா முன்னில இருக்கிறவன்ட்டு சொல்லுவதுன்னு அர்த்தம்.
அதே போல கேட்டிசின் அப்படின்னா கேளுங்க, கேட்டாயா என்று பொருள். அதுவும் முன்னிலையில் இருக்கிறவனு சொல்லுவது. அதே போல கேண்மியா அப்படின்னு சொன்னா ரெண்டு சொற்கள் அங்க சேர்ந்திருக்கு. இந்த மியா என்ற அசை சொல், இதுக்கு தனியா பொருள் இல்லை. முன்னே இருக்கக்கூடியவனை கேட்குமாறு சொல்லுவது, அவ்வளவுதான். கேள் என்ற சொல்லு கேளும் என்பதனுடைய திரிவு. கேளும் என்ற சொல் கேண் என்று திரிந்து மியா என்பதோடு சேருகிற போது கேண்மியா, கேண் இம்மு அப்புறம் யா. இந்த யா வந்துட்டா என்ன ஆகும்னு கேட்டா இந்த மகர ஒற்று ஒரு இகரத்தை ஏற்றுக்கொள்ளும், கேண்மியா. அப்ப மகரம் இகரமாக திரிந்தது எதனால என்ன, பின்னால வந்த யகரத்தினால. அதைத்தான் சொல்றாரு இந்த நூற்பாவில, யாவென்று சினைமிசை யா என்ற எழுத்து இதற்கு முன்னால இருக்கின்ற உரையசை கிழவி, உரையசை சொல் என்பது மியா. அதுல ஆவையின் வருவும் மகரம் ஊர்ந்தே, அந்த மகரத்தின் மீது ஊர்ந்து வரும் இந்த இகரம், இதுதான் குற்றியலிகரம். இது ரெண்டு சொற்களுக்கு வரக்கூடிய குற்றியலிகரம். அதை எப்படின்னு சொல்றது? இது ஒரு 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 மொழி குற்றியலுகரம். இது கேண்மியாங்கிறது ஒரே சொல்லுல இருக்குது. உணர்ந்த பிறகு வருவது ஒரு மொழி குற்றியலுகரம் இது. அடுத்தபடி இரண்டாவது பார்க்க போறோம். இப்ப இது வந்து ஒரு மொழி குற்றியலுகரம் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு சொற்கள் சேர்ந்தாலும் கூட கேண்மியாங்கிறது ஒரு சொல், அது தனியாலாம் பிரிக்கிறது இல்லை. ஆராய்ச்சிக்காக பிரிச்சு பார்க்கறதுங்கிறது வேற. கேண்மியா என்பது ஒரு சொல், அதுல வருகின்ற இகரம் குற்றியலிகரம். ஆகவே இதற்கு பெயர் ஒரு மொழி குற்றியலிகரம் என்று சொல்ல வேண்டும். அப்ப அடுத்தபடி ஒரு மொழி குற்றியலிகரம் இதை சொல்லிட்டா அடுத்தபடி வருவது எப்படி சொல்லணும்னு கேட்டா, இரண்டு சொற்கள் சேர்ந்து வருகிற போது ரெண்டும் பொருளுடைய சொற்கள். இந்த ஒரு மொழி குற்றியலிகரத்துல ரெண்டாவது சொல்லுக்கு பொருள் இல்லை, இங்க அப்படி இல்லை. ரெண்டு சொற்களுக்கும் பொருள் இருக்கின்ற நிலையில் நடுவிலே வருகின்ற இகரம் குற்றியலிகரம். அதுக்கு பேரு புனர்மொழி குற்றியலிகரம். புனர்மொழின்னு சொற்கள் சேருகின்ற புணருகின்ற அந்த நிலையில் வருகின்ற குற்றியலிகரம். அதுக்கு அதை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு சொல்லிதான் முதல்ல விளக்கணும், அதுக்கப்புறம் சூத்திரம் விளங்கும். இப்ப கயிறு இன்னொரு சொல்லு, ரூ வல்லினம் போடுவோம், கயிறு அப்படின்னு. யாது, யா என்ற எழுத்து வந்தால் இந்த குற்றியலிகரம் மாத்திரம் யா வந்தாதான் வரும். கயிறு யாது. இந்த கயிறுங்கிறதுல இருக்கிற உகரம் என்ன உகரம்னா அது குற்றியல் உகரம். அது குற்றியல் உகரம். கயிறு.
நோக்கு, கிழக்கு அப்படின்னு வருகின்ற இடத்துல இருக்கிறதெல்லாம் உகரம் குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் தனக்கு முன்னால யகரம் வந்தால் யாது என்று வந்தால், யாங்கு என்று வந்தால் அங்க என்ன ஆகும்னு கேட்டா இந்த உகரம் ஓடி போய்விடும். இப்படியே சொல்றாரு தொல்காப்பியர். உக்குரல் மெய்விட்டு ஓடும் பாரு பின்னாடி நன்னூலாசிரியர். அதனால உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும், அது வேற. இந்த இடத்துல நாகு யாது, நோக்கு யாது, கயிறு யாது, கயிறு யாதுன்னு வராது. சேர்த்துட்டா கயிறு யாது, பாக்கி யாது, நாகி யாது, கரடி கரடு, கரடுன்னா கரடான நிலம், கரடு யாதுன்னா கரடி யாது. அதே போல போவது யாது, போவது யாது, தாது யாது, தாதி யாது, இப்படி எல்லாம் வரும். இதற்கு பெயர் புணர்மொழி குற்றியலிகரம். ஆகவே குற்றியலிகரத்தில் இரண்டு வகை. இப்ப விளக்கம் நல்லா விளங்கணுங்கிறதுக்காக இப்ப இந்த சொல்ல பாருங்க. கிழவின்னு ஒருத்தி இருக்கிறா, ஒருத்தி வயதானவள் கிழவி. கிழவி யாது அப்படின்னா கிழவி யாதுன்னு வந்தா இலக்கணம் இல்ல. இந்த இடத்துல கிழவிங்கிறவ வயதான ஒரு பெண்ணை குறிக்கவில்லை. கிழவி என்று சொன்னால் உரிமை என்று பொருள். உரிமை பெற்றவள் யாது, உரிமை பெற்ற நிலை யாது. இந்த இடத்துல அது குறுகாது. அதே போல கரடின்னு இருக்குன்னு வச்சுங்க, கரடி யாருன்னா அந்த இடத்துல அது வந்து அந்த இகரம் வந்து குற்றியலிகரம் இல்லை, அது இயல்பிலே கரடின்னு தான் இருக்கு. அதாவது குற்றியல் உகரம் வந்து யகரம் வந்தால் அது இகரமாகும். அதுக்கு பெயர் புணர்மொழி குற்றியலிகரம். குற்றியலுகரம் வந்தாதான் சொல்லணும். அதை போல பாகுபடுத்தி பார்த்தால் இரண்டு வகையான குற்றியலிகரங்களை நாம் பார்த்தோம். அது மிகவும் முக்கியம். அது பல இடங்கள்ல இது மாதிரி வரும். அத எடுத்துக்காட்டு பின்னால நிறைய பார்க்கலாம். இப்ப அடுத்தது அடுத்த நூற்பாவில குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்க்கணும். இப்ப குற்றியலிகரத்தை பார்த்தோம். அடுத்தது குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும் என்று பார்க்கணும். முதல் வகையான குற்றியலுகரம் தொல்காப்பியர் சொல்கிற போது நெட்டெழுத்தின் பின் ஒரு குற்றியலுகரம் வரும். நெட்டெழுத்துன்னு எத்தனை எழுத்து நெட்டெழுத்துன்னு பாருங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்ற ஏழு நெட்டெழுத்து. இந்த ஏழுக்கு பேரு நெடில். இந்த நெட்டெழுத்துக்கு பின்னால ஒரு வல்லெழுத்து மீது ஏறி வருகிற உகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் அல்லது ஓரெழுத்து ஒரு மொழி குற்றியலுகரம், ஓரெழுத்து வரக்கூடிய இடத்துல வரக்கூடிய குற்றியலுகரம். அதனால எடுத்துக்காட்டுக்கு பார்த்தா நாடு, காடு, நாகு என்று முதல்ல நெடில் இருக்கணும், அப்புறம் வல்லெழுத்து மீது ஏறி வருகிற உகரம். இப்படி ஒரு குற்றியலுகரம் இருக்கு. நாகு பார்த்தோம், காசு, பாகு அப்படின்னு இருக்கு. இந்த நெடில் தொடரை, இதுக்கு பேரு நெடில் தொடர் குற்றியலுகரம். இந்த நெடில் தொடர் குற்றியலுகரத்துல பல பேர் பிழை செய்யக்கூடிய இடம் எது என்று கேட்டால், தேம்பாகுன்னு எழுதுறீங்கன்னு வச்சுங்க, பாகு என்றால் மட்டும்தான் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். தேம்பாகு என்று வந்துவிட்டால் வேறு எழுத்துக்கள் நெடிலுக்கு அந்தாண்ட வேற எழுத்து வந்துட்டுதுன்னா அதுக்கு பேர் உயிர் தொடர் குற்றியலுகரம். அது நெடில் தொடர் ஆகாது. அதை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு பாகம். இப்ப பாருங்க, கொடுக்காதுன்னு இருக்கு. மரம் பயன் கொடுக்காது. காதுன்னா குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம். கொடுக்காதுன்னா அது உயிர் தொடர் குற்றியலுகரம். அந்த பாகுபாட்டை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால ஒரு குற்றியலுகரத்தை இப்ப பார்த்தோம், அதுக்கு பெயர் நெடில் தொடர் குற்றியலுகரம்.